வாங்க ராம், வணக்கம் ராம், இனிய இரவு வணக்கம். வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ராம்? வாங்க வாங்க. இந்த டயத்தில் லைவ் போட்டிருக்கு, மதியானம் போடலைங்கிறதுனால போட்டேன். ஹாய் வாங்க புவனேஷ் தம்பி, வணக்கம் தம்பி. சாப்பிட்டீங்களா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க புவனேஷ் தம்பி? வணக்கம் ராம், வணக்கம். நன்றிகள். என்னத்துக்கு நன்றிகள்? வாழ்த்துக்கள். என்னத்துக்கு வாழ்த்துக்கள்? என்ன நன்றிகள் வாழ்த்துக்கள்லாம் பிரமாதமாக இருக்கு. சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஹாய் வாங்க ஐயனார் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டீங்களா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ராம் என்னாச்சு, ஏன் சிரிக்கிறீங்க? என்னாச்சு? சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டேன்? இன்னுமே தான் அப்போ தான் சட்னி ரெடி பண்ணிட்டு. புவனேஷ் மூணாவது லைக்கா? ஓகே புவனேஷ். சாப்பிட்டேன். சாப் இன்னும் சாப்பிடல, இப்போ தான் சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ராம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? உறவுகளே லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கை போடுங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னாச்சு, என்னோட லைவ் கிளியராக நல்லா தெரியும்? இங்கே இருங்க, சார்ஜ் சார்ஜ் போட்டிருக்கேன், ப சுவிட்சே போடாமல் போட்டிருக்கேன்.
ஹாய் வாங்க புகழேந்தி, வணக்கம். வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க புகழேந்தி? ஹாய் வசந்தி, எப்படி இருக்கீங்க வசந்தி? நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இனிய இரவு வணக்கம். மணி எத்தனை? எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் அந்த டயத்தில் லைவ் போட மாட்டேன்னு போட்டேன். நைட்டு போட மாட்டேன், அதனால் இப்போ போட்டேன். நைட்டு எனக்கு ரொம்ப கண்ணு முழிக்க முடியலை, அதனால் இப்போ போட்டேன். நல்லா இருக்கும் புகழேந்தி. எங்கள் எங்க என்ன ஸ்பே ஸ்பேனரை காணோம். யாருக்கு ஸ்பேனரை காணோம்? உங்களுக்கா? உங்கள்கிட்ட ஸ்பேனரா இருந்துச்சு ராம்? ராம், உங்கள்கிட்ட ஸ்பேனர் இருந்துச்சா? புவனேஷ் தம்பி லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. என்னாச்சு? ம் இருந்துச்சே. ஸ்பேனர் வேணுமா? ஸ்பேனர் கொடுக்குறேன். பேட் கமெண்ட் வந்தால் டெலீட் பண்ணணும், ஓகேவா? ஓகே ஓகே. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. உறவுகளே, லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. நான் நைட்டு லைவு கிடையாது, இப்போ ஒரு அரை மணி நேரம் போட்டு நான் ஆஃப் பண்ணிடுவேன். உங்கள் பையன் எப்படி இருக்கான்? ரொம்ப துரு துருன்னு இருப்பான் இருப்பானே. ஆமாம், நல்லா இருக்கான், விளாண்டுக்கிட்டு இருக்கான் புகழேந்தி, விளாண்டுக்கிட்டு இருக்கான். குடு எடுத்துட்டு போய் இரும்பு கடையில் போடுறேன். அதில் இரும்பு கடையில் போட்டுட்டு அக்காவுக்கு கொஞ்சம் பணம் கொண்டு வந்து கொடுங்க. உங்களுக்கு பாதி எனக்கு பாதி, டீல் ஓகேவா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓகேவா ராம்? புகழேந்தி தம்பி விளாண்டுக்கிட்டு இருக்கான். என்ன புகழேந்தி நல்ல பிள்ளையா போயிட்டீங்களோ? நல்லா பேசுறீங்களே. எவ்வளோ கொடுப்பாங்க? அஞ்சு ரூபா கொடுப்பாங்க. அதில் நீங்கள் ரெண்டு ஐம்பது, நான் ரெண்டு ஐம்பது, ஓகேவா? ஐம்பது பைசாவும் செல்லாது வேற. நீங்கள் மூணு ரூபா எடுத்துக்கோங்க, எனக்கு ரெண்டு ரூபா கொடுங்க, ஓகேவா? நீங்கள் மூணு ரூபா எடுத்துக்கோங்க ராம், எனக்கு அக்காவுக்கு மட்டும் ரெண்டு ரூபா கொடுங்க. உறவுகளே எல்லாரும் டீ, நான் அப்போ தான் டீ குடிச்சிட்டு டிஃபன் ரெடி பண்ணுறேன். டவுட்டு தான், அதுவே கொடுக்குறதே டவுட்டா? Okay okay. Bhuvanesh தம்பி லைவ்ல இருந்தீங்களே கமெண்ட் பண்ணுங்க. உறவுகளே லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இந்த டயத்தில் லைவு போட மாட்டேன், நைட்டு நான் போட மாட்டேன் லைவ், அதனால மதியானமும் போடலையா, அதனால இப்போ போட்டிருக்கேன். ஏன் நீங்கள் கனி சிஸ்டர் லைவு வரல, வரது இல்லை? யார் கனிமொழி சிஸ்டர் லைவுக்கா? நான் பார்க்கல, காலையிலேருந்து பார்க்கல புகழேந்தி. நேற்று சாயந்தரம் பார்த்தேன். நேற்று எனக்கு வர முடியலை, எனக்கு வேலை ரொம்ப ஓவராக இருந்துச்சு வீட்டில்.
நாளைக்கு தான் வரணும் கனி சிஸ்டர் லைவுக்கு. கடைக்காரனை கல்லை கொண்டு ஏறி வாங்கி இருந்தா அப்படின்னா நல்லது. கடைக்காரன் கல்லை கொண்டு எரியாம இருந்தா அப்படின்னா நல்லது. அப்படியா? Okay Ram, okay Ram. கல்லை கொண்டு எரிஞ்சாங்கன்னா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க? அந்த ஸ்பேனர்ல ரெண்டு போடு போட்டு வந்துருங்க. தலையிலே ஒரு இருக்கு டமில் டுமில்னு ஒரே இருக்கு தலையில டம்மு டும்முன்னு அடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ஓவராக தலை வலிக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. காலையிலலாம் ஏந்திரிக்க முடியல. அதனால இனிமேல் நான் நைட்டு லைவெல்லாம் போடுறது கிடையாது. இனிமேல் ஒரு சாயந்தரம் ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கு லைவ் போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக தூங்குவோம். இனிமேல் நைட்டு லைவெல்லாம் கிடையாது ராம், போடக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன். சரி, ஓகே, ஒர்க்கு தான் முக்கியம். ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க வசந்தி. ஓகே புகழேந்தி, நான் எப்போவுமே ஃப்ரீ தான். ஏதாவது வீட்டில் வேலை இருக்கும்போது அப்படியே உட்காந்துடுறது. வீட்டில் இருக்கேன்னு தான் பேர், ஒரு நாள் கூட பகலில் தூங்குறது கிடையாது. யூடியூப்பில் மட்டும்தான் ஸ்பேனர் வேலை செய்யும், அவன்கிட்ட வேலை செய்யாது. அடிதான் வாங்கிட்டு வரணும். நம்ம எதுக்கு ஸ்பேனர் கையில் வச்சுருக்கோம்? ஒரே அடி அடிச்சுட்டு வர வேண்டியதானே ராம், ஒரே அடி அடிச்சுட்டு வர வேண்டியதானே. ம் என்ன லைவ்ல இவ்வளோ பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏழு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக்கை போடுங்க. யார் யார் லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த தலை எங்கே போனாரு? ஆளையே காணோம். தலை நம்ம லைவுக்கு இந்த டயத்தில் லைவ் போட்டிருக்கேனான்னு தெரியுமா என்னன்னு தெரியல வேறு. நான் லைக்கு போட்டேன்னு வசந்தி, ரொம்ப சந்தோஷம். புகழேந்தி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ராம் லைக்கு போட்டிங்களா இல்லையா ராம்? அது என்னன்னு தெரியல, எல்லா லைவ்லும் நூறு நூற்றி ஐம்பது லைக்கு வருது. நம்மளுதுல ஒரு பத்து இருபது கூட தாண்ட மாட்டேங்குது. சோதனையாகவே இருக்கு. உங்கள் ஊர்ல எல்லாம் வெங்காயம்லாம் எவ்வளோ? ஒரு கிலோ வெங்காயம்லாம் எங்கள் ஊரில் நாலு கிலோ நூறுரூவா. உங்கள் ஊரில் எவ்வளோ? புகழேந்தி உங்கள் ஊர் என்ன ஊர் சொல்லுங்கள். ராம் சொல்லுங்கள். யாரை பார்த்து என்ன கேள்வி கே அப்போ ஸ்பேனர் போது லைக்கு போட்டாச்சா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ராம். இல்லை பேசுகிற ஆர்வத்தில் மறந்துட்டீங்களே என்னமோ நினச்சிட்டேன். மொத்த லைக்கு நான் தான். அப்படியா? ஓகே ஓகே, அஞ்சு லைக்கு நீங்கள் தானா? சூப்பர் சூப்பர் ராம். அக்கா மேலே இவ்வளோ பாசமா? ஆனால் ஏன் என்னோட ஷார்ட்ஸ்லாம் ஒரு கமெண்ட் கூட கிடையாது.
முதல் லைக்கு நான் சொன்னேன். அப்படியா? மொத்த லைக்கே இந்த மாதிரி தானே. அங்கே பாருங்க, மேலே என்ன போட்டிருக்கீங்க பாருங்க. மொ மொதல் லைக்கா? ஓகே ஓகே. எனக்கு ரொம்ப பிரச்சனை. வாங்கண்ணா, அன்பண்ணா, அன்பண்ணா, வாங்கண்ணா, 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 வணக்கண்ணா. சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அன்பண்ணா? வாங்கண்ணா, வணக்கம் அன்பண்ணா. அன்பண்ணா தங்கை, ஏம்மா மதியம் லைவ் போடலை? போடலைண்ணா, கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்துச்சுன்னா அதனால போடலைண்ணா. தம்பி நகுலன்னு வே ஸ்கூல் பால்வாடி போகலை, அவனை வச்சுட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அவங்களும் காலையிலே தஞ்சாவூர் போயிட்டாங்க. அதனால தான் நான் ப லைவு போட முடியல. நான் நகுலனை கையில் வச்சிருந்ததுனால தான் நான் போட முடியல. நானும் எவ்வளோதான் தூங்க வச்சு பார்த்தேன், தூங்க மாட்டேன்ட்டானா. வாங்க சேகர், வாங்க, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இருக்கல? என்ன சாப்பிட்டீங்க சேகர்? ராம் விடுங்க விடுங்க, தப்பாக படித்தாலும் மறுபடியும் திருத்தி படிச்சுக்கிறேன். சொல்லுங்க. தெரியாததை கேட்டா கே தப்பு தான். நான் தப்பாக படித்தது தப்பு தான். அதுக்குன்னு வெறியெல்லாம் வரக்கூடாது. பல்ல கடிக்காதீங்க. வாங்க சேகர், வணக்கம் சேகர். சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அன்பண்ணா? ஓகேண்ணா, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஸ்டார்டிங்லே ஜாம் ஆகுது, ஜா ஜம் ஜாம் ஆகுது இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்களா? ஸ்டார்டிங்லே ஜாம் ஆகுதே இன்னைக்கு உனக்கு என்ன சொல்லுங்க ராம். சரிம்மா, ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆறாவது லைக் ஓகே சேகர். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. என்ன டிபி ஃபோட்டோலாம் மாற்றிட்டீங்க? இப்போதான் சாப்பிட்டேன் தோழி. அப்படியா? Super super. நான் இப்போதான் சட்னிக்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் நான் சட்னிக்கு வெங்காயம் உரிச்சி வதக்கி அரைக்க முட்டியும் பத்து மணி ஆயிடும். என்ன சமையல் தங்கை? நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன் தங்கை. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நான் மதியானம் பழைய சாதம் சாப்பிட்டேன். நேற்று வச்ச புளிக்குழம்பு இருந்துச்சு, மதியானம் பழைய சாதம் சாப்பிட்டேன். இப்போ வந்து என்னன்னாக்கா வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்கேன் நான். கார சட்னிக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கார சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தோசை ஊற்ற போகிறேன் அண்ணா. அன்பண்ணா, எங்கே ஒருத்தரை காணோம்? ஒருத்தரையும் காணோமா? இந்த தலை வந்துட்டாங்களே. தலை ஹாய் வசந்தி. சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தலை? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க தலை. ஹாய் தலை, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வாங்க பால்கனி சிஸ்டர், வாங்க வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பால்கனி சிஸ்டர்? ரொம்ப நல்லாச்சு லைவுக்கு வந்து பார்த்தே ரொம்ப நல்லாச்சு. வாங்க வணக்கம். என்னது தலை என்ன வெறும் இங்கிலீஷாவே தூக்குதே. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். சுதாகர் வாங்க ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சுதாகர் ப்ரோ? சேகர் சொல்லுங்க. குட்டி வந்துட்டாங்க, கனி சிஸ்டர் வந்துட்டாங்க. சேகர் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் இன்னமே தான் சா சாப்பிடணும் கனிமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பால்கனி சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தலை என்ன சொல்லுங்க தலை தலை தலை. உறவுகளே லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் தலை சேகர் அப்படிங்கிறாங்க பால்கனி சிஸ்டர்.
உங்க திருமுகத்தை உருவமாக காட்டுங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ. எனக்கு இப்போ வேலை ரொம்ப ஓடுதுங்கோ. நான் அப்புறம் மூஞ்ச காட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வேலை ஓடுறது புரியாது. ஏன்னா சார்ஜர் கம்மியாக இருக்குது, அதனால சார்ஜ் போட்டுக்கிட்டே லைவ் போடுறேன் ராம். நாளைக்கு நாளைக்கு ஆனால் நைட்டு லைவ் கிடையாது நாளைக்கு. இது ஆ தலை தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. வெயிட் மீ என்ன சொல்கிறீங்க? குட்டி ரீசார்ஜ் பண்ணி விட்டு வரத்துக்குள்ளே லைவ் முடிஞ்சிட்டீங்க முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்களா? கனி சிஸ்டர் லைவ் போட்டிங்களா? ராம் சாரி ஓகே அப்படிங்கிறாங்க கனி சிஸ்டர். அன்பண்ணா சொல்லுங்கண்ணா. அன்பண்ணா, மதுரை இளவரசியின் அன்பு தங்கை கனி எங்கை? நம்ம கனிமொழி சிஸ்டர் கேட்குறீங்களாண்ணா? என்ன வரலண்ணா கனிமொழி சிஸ்டருக்கு இந்த டயத்தில் லைவ் போட்டிருக்கேன் நான் தெரியலையா நான்? அண்ணா அன்பண்ணா சொல்லுங்கண்ணா. குட்டி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சேகர். சாப்பிட்டாச்சு தலா அண்ணா அப்படிங்கிறாங்க. இங்கிலீஷு படி எனக்கு தெரியாது. ஏற்கனவே ராமு இங்கே என்னை ஓட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க தமிழ் படிக்க தெரியலன்னு. இதில் வேற இங்கிலீஷை படி. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் கனி. பாருங்க இங்கிலீஷ்லேயே துரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்களும் ஓட்டுறீங்களா தலை? ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆமாம் அன்பு இங்கே அன்பண்ணா சொல்லுங்க. கனிமொழி சிஸ்டருக்கு நம்ம இந்த டயத்தில் லைவ் போட்டிருக்கேன் என்னன்னு தெரியுமா என்னன்னு தெரில. நான் நானே இந்த டயத்தில் லைவ் எப்போவுமே நான் போட்டது கிடையாது, இன்னைக்கு போட்டேன். என் பெயர் கற்பகம் அக்கா. அப்படியா? Okay super super. வாங்க சிஸ்டரா? ஓகே ஓகே. சேனல் வச்சுருக்கீங்களா சிஸ்டர்? என்னோட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நானும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் கற்பகம் சிஸ்டர். என்ன சாப்பாடு தலா அண்ணா அப்படிங்கிறாங்க பால்கனி சிஸ்டர். வாங்க முத்து சிஸ்டர் வாங்க, வணக்கம். யாரது இந்த டயத்தில் முழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க முத்து சிஸ்டர், வணக்கம் வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. மதியம் லைவ் போட்டிங்களா முத்து சிஸ்டர்? என்னோடதுல நெட்டு வேற முடிஞ்சிச்சு. நகுல நான் கையில் வச்சிருந்ததுனால ஒன்றுமே என்னால் பண்ண முடியல. ஆமாம் சிஸ்டர், அப்படியே நான் சப்போர்ட் பண்ணுறேன் கற்பக சிஸ்டர், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். வா முத்து பார்த்துக்கங்க தலை பாருங்க முத்து சிஸ்டர், வெறும் இங்கிலீஷ்லயா வருது. என்ன சாப்பாடு தலானான்னு கேட்குறாங்க மம்மி அது பால்கனி சிஸ்டர். வா முத்து டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க குட்டி அப்படிங்கிறாங்க சேகர். எல்லாரும் லைக்கு போடுங்க. ஆமாம் யாருமே லைக்கே போட மாட்டேங்க. ஓகே சேகர் அண்ணா அப்படிங்கிறாங்க பால்கனி சிஸ்டர். நன்றி சிஸ்டர், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் சிஸ்டர். என்னோட ஷார்ட்ஸ்லையும் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே என்ன நடக்குது? வாங்க வாங்க, நீங்கள் இல்லாமல் ஒன்றுமே நடக்கல. வாங்க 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 முத்து சிஸ்டர். நான் அந்த டயத்தில் லைவ் மத்தியானமும் போடலையா, நைட்டு இனிமேல் நான் லைவ் போடக்கூடாதுன்னு இருக்கேன் சிஸ்டர். ரொம்ப எனக்கு உடம்புக்கே முடியலை. எல்லாருக்கும் ஒரு அழகான இனிய இரவு வணக்கம் நண்பர்களே தோழிகளே அப்படிங்கிறாங்க நம்ம சேகர். முத்து சிஸ்டர் சேகர் சேனல் வச்சுருக்காங்க. சேகர் நம்ம கற்பக சிஸ்டர் எல்லாருமே சேனல் வச்சுருக்காங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் கற்பக சிஸ்டருங்கிறாங்க பால்கனி சிஸ்டர். ஹாய் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க Karpagam sister. Like okay Muthu sister. Night என்ன டிஃபன்?
லூசு பிடிச்சவளா. என் பொண்ணு வந்து முது பின்னாடி வந்து இப்படியே பண்ணனே பயந்துட்டேன், ஏதோ பூச்சி தான் மேலே ஏறுதுன்னு. எல்லாரும் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே தோழிகள் அப்படிங்கிறாங்க சேகர். ரொம்ப சந்தோஷம் சேகர். அக்கா ராம் என்ன பண் பந்து போயிட்டாங்களா? ராம் இருக்கீங்களா லைவ்ல? எங்க போவாங்க நம்ம லைவை விட்டு? ராம் இருங்க லைவ்ல, எங்க போயிட்டீங்க? கண்டிப்பா பால்கனி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கற்பக சிஸ்டர். தோசை தக்காளி சட்னி சூப்பர் சிஸ்டர். நான் தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டேன், இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இங்க இருங்க தலை பாருங்களேன் முத்து சிஸ்டர், ரொம்ப பாருங்களேன். இன்று என்ன எனக்கு லீவு? ஐயோ அப்ப நான் மத்தியானம் லைவ் போடாம இருந்திருக்கேன் பாருங்களேன் சிஸ்டர். அப்ப எனக்கு ஒரு கால் பண்ணியிருக்க வேண்டியதானே சிஸ்டர்? நீங்க தான் நாளைக்கு பண்ணுங்கன்னு சொன்னீங்க. நீங்க நாளைக்கு பண்ணுங்க. நீங்க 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 வீட்டில் இருந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல. லைக்கு போட்டேன் குட்டி, எல்லாருக்கும் பிரியாணி பிரியாணி வாங்கி தருவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா வாங்கி தரேன் எனக்கு சேகர். கண்டிப்பா. எங்க அன்பண்ணாவை காணா? கற்பகம் சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் சமையல் அப்படின்னு கேட்குறாங்க பால்கனி சிஸ்டர். என்ன சமையல்னு கேட்குறாங்க சிஸ்டர் கற்பகம் சிஸ்டர். தோசை த சட்னி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. நான் எல்லாருமே இன்னைக்கு தோசையா? Super super Karpagam sister super. என்ன தலை ரொம்ப ஓவரா சிரிக்காதீங்க ஓகேவா? ஆமா எல்லாரும் லைக் போடுங்க. பிரியாணி வாங்கி தரேன் தாரேன் அப்படிங்கிறாங்க கனி சிஸ்டர். சூப் நான் உண்மையிலே வாங்கி தரேன் வாங்க கனி சிஸ்டர், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி கொடுப்போம். அண்ணா எனக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க அன்பண்ணா. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறதுண்ணா. லாங்குவேஜ் லைவ் போட் போட்டியா என்ன கேட்குறீங்க? இந்த சூப்பர் கற்பக சிஸ்டருங்கிறாங்க. ராம் நீங்கள் ஆளை காணோம். ராம் வந்தா நான் கேட்டதா சொல்லுங்க. ஏன் எங்கே போறீங்க முத்து சிஸ்டர்? எங்கே போறீங்க? இருங்க, ராம் லைவ்ல தான் இருப்பாங்க, இருங்க. எங்கே போறீங்க? சிவா எங்க தெரில சிஸ்டர், முத்து சிஸ்டர் தெரில, சிவா எங்கன்னு தெரிலையே. சிவா அண்ணன் லைவுக்கு வரல சிஸ்டர். சரி உங்களுக்கு எல்லாம் இங்கிலீஷில் தெரியாது, தமிழ்லே பேசுகிறேன். தலை வந்தேன்னா என்ன வச்சுக்கோங்க, ஐடியா மாற்றினதுலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் ஆயிட்டீங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சிஸ்டர்? இன்னைக்கு நான் வந்து என்னன்னாக்கா தோசை, கார சட்னி, தேங்காய் சட்னி சிஸ்டர். கற்பகம் சிஸ்டர் நன்றி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கற்பகம் சிஸ்டர். கனி இன்னைக்கு என்ன சமையல்னு கேட்குறாங்க தலை. முத்து சிஸ்டர் எங்கே போறீங்க? தலை தலையோரம் நான் இருக்கேன் சார் அப்படிங்க. நான் நான் இருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. கனிமொழி லைவு போடலை, இப்போ போடல. கனிமொழி சிஸ்டர் லைவ் போடலையா அன்னைக்கு? இப்போ ஆமாம் இந்த டயத்தில் போடுவாங்க தானே. இங்கிலீஷில் கமாண்ட் பண்ணால் பிரியாணி யாருக்கும் கிடையாது. ஆமாம் போட்டு தாங்குங்க. Sekar super Sekar super Sekar வந்துட்டேன். எங்கே போனீங்க ராம்? இந்த அக்கா விட்டு எங்கேயும் ஓடிடாதீங்க ராம். ஸ்பேனர் எடுத்துகிட்டு ஓடிடக்கூடாது. ஏன் சரியாகவே லைவ் போட மாட்டேங்கிற கனி அப்படிங்கிறாங்க தலை. தலை அது ஏன் கனி கனி சிஸ்டர் தலை கேட்குறாங்க பாருங்க. ஆமாம் தலை.
மீன் குழம்பு சூப்பர் பாலுக்கனி சிஸ்டர். ஆமா தலை, நாங்கள் எல்லாம் ஒரு முட்டாள், எங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். முத்து சிஸ்டர் அடிச்சிங்க பாருங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆங்கிலம் எனக்கும் வரும் சார் அப்படிங்கிறாங்க கற்பகம் சிஸ்டர். நான் பொம்பளை பொறுக்கி இந்த லைவு வரக்கூடாதுன்னு இனிமேல் இந்த லைவ் பக்கம் வரமாட்டேன் முத்தக்கா பாய். ஐயய்யா, ஏன் சிவா அப்படி சொல்றீங்க? சிவா சாப்பிட்டீங்களா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சிவா? முத்து ஹாய்ங்கிறாங்க. ராம் சிவா ஏன் அப்படி சொல்றீங்க? தலை வந்தால் மண்டையை உடச்சிடுவேன், பார்த்து பார்த்துட்டுக்கோங்க. ஆமாம் பார்த்துக்கோங்க. நம்ம ம நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ரொம்ப ஓவர் பாருங்க. முத்து சிஸ்டர் லைவ்ல அவ்வளோ சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிறீங்க சிஸ்டர், செம்ம சிஸ்டர். ஹாய் ராம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சிவா ப்ரோ என்னாச்சு? சிவா ஏன் போறீங்க? ஏன் என்னாச்சு சிவா? ஏ சிவா இங்கே தான் இருக்கணும், ஏன் இப்படி பண்ணுற? ஏன் ஏ சிவா இங்கே தான் இருக்கு. ஆமாம், ஏன் சிவா அப்படிலாம் பேசக்கூடாது சிவா. யார் சொன்னது அப்படி உன்னை அப்படின்னு கேட்குறாங்க முத்து சிஸ்டர். சிவா அப்படிங்கிறாங்க கனிமொழி சிஸ்டர், கனி சிஸ்டர். ஐயோ யாழையும் அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ. அக்கா இருக்கிறேன் கவலைப்படாதே, நீ இந்த அளவு லைவுக்கு வா, அக்கா கூட பேசு. ஆமாம், ஏன் என்னாச்சு? ஏன் சிவா போறீங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. யார் என்ன சொன்னா சிவா அப்படிங்கிறாங்க.
என்னம்மா ராஜு எனக்கு வர மாட்டேங்குது?
நான் பொம்பளை பொறுக்கி இந்த லைவ்ல வரக்கூடாதாம், இனிமேல் இந்த லைவ் பக்கம் வரமாட்டேன் முத்தக்கா.
அதிரசம்.
யார் சொன்னது உங்களை அப்படி போய்? முத்துமணி மாலை சிவா தம்பி சாப்பிட்டு எப்படி இருக்க, நல்லா இருக்கேன். முத்துமணி மாலை கற்பகம் தோழி வணக்கங்கிறாங்க. சேகர் மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறாங்க. தலை சிவா ப்ரோ ஒரு கவிதை சொல்லுறேன் கேட்டு போ ப்ரோ. ஆமாம், ஏன் சிவா போறீங்க? யார் சொன்னது? ஹாய் சேகர் அப்படிங்கிறாங்க கற்பகம் சிஸ்டர். முத்து தோழி வணக்கம். தலை சிவாவை யார் யாரோ திட்டியிருக்காங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. யார் என் மாப்பிள்ளையே யார் அப்படி சொன்னதுன்னு தெரியல சொன்னது. வணக்கம் சேகர் அப்படிங்கிறாங்க கற்பகம். என் கவிதை தலை நீ மயங்கி இங்கே தூங்கிடு தூங்கிடுவ ப்ரோ அப்படி. என் கவிதையே நீ மயங்கி இருக்கியே தூங்கிடுவ ப்ரோ. தெரியல. முத்து தோழி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. ராம் நீங்கள் என்னோட வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? கமெண்ட் வரவே இல்லை. என்னோட வீடியோவுக்கு எந்த கமெண்ட்டுமே வரல. முத்து உன் வீடியோ பார்த்து.